அனுமதியின்றி தமிழ்நாடு வெற்றி கழகத்தினர் நடத்திய திடீர் அலப்பறை பேரணி. என்ன அட்ராசிட்டி பண்றீங்களா என இருசக்கர வாகனத்தில் வந்த தொண்டரை லைசன்ஸ் இருக்காடா உனக்கு என ஓங்கி அறைந்த லேடி இன்ஸ்பெக்டர். அறிவு வேண்டாம் உங்களுக்கெல்லாம் ஸ்டேஷன்ல இருக்கு, ஒரு பயலும் தப்பிக்க முடியாது என காட்டம். thiruvarur வடக்கு மாவட்ட த.வெ.க செயலாளராக thiruvarur அழகிரி காலனி பகுதியைச் சேர்ந்த மதன் என்பவர் தலைமைக் கழகத்தின் சார்பில் நியமிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து thiruvarur நகரம் முழுவதும் த.வெ.க.வினர் பல்வேறு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் thiruvarur மரணபாலத்தைச் சேர்ந்த ஆதிநாதன் என்பவர் ஏற்பாட்டில் thiruvarur ரவுண்டானா பகுதியில் உள்ள பெரியார் சிலைக்கு மதன் மாலை அணிவித்த பிறகு அனுமதியின்றி 30க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்களில் த.வெ.க கொடியுடன் பொது மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் ஒலி எழுப்பியபடியும் கூச்சலிட்டபடியும் பேரணியாக வந்து தெற்கு வீதியில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவிக்க திட்டமிட்டிருந்தனர். அப்போது அவர்கள் பெரியார் சாலையில் இருந்து பேரணியாக வந்து கொண்டிருந்த போது பழைய பேருந்து நிலையம் அருகில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டதாலும் அங்கு வந்த thiruvarur நகர காவல் நிலைய ஆய்வாளர் சந்தான மேரி பேரணியாக வந்த த.வெ.க.வினரை பார்த்து என்ன அட்ராசிட்டி பண்றீங்களா என கேட்டு இருசக்கர வாகனத்தில் வந்த த.வெ.கவை சேர்ந்த இளைஞர் ஒருவர் இரு சக்கர வாகனத்தில் வந்த போது அவரது வண்டி சாவியை பிடுங்கி லைசன்ஸ் இருக்கா உனக்கெல்லாம் என ஓங்கி கன்னத்தில் அறைந்தார். உடன் அருகில் இருந்து தவிர்க்கிறார் மேடம் என பதறியபடி ஓடி வந்தனர். இதனையடுத்து மேலும் கோபமடைந்த இன்ஸ்பெக்டர் சந்தானமேரி மேளக்காரனை எல்லாம் வண்டியில் ஏத்து எல்லா பயலும் ஸ்டேஷனுக்கு வரணும் என்று கூறியதுடன் அறிவு இருக்கா உங்களுக்கெல்லாம் ஸ்டேஷன்ல கேமரா இருக்கு, ஒருத்தரும் தப்பிக்க முடியாது எனக்கூறி அனைவரையும் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் செல்லும்படி கூச்சலிட்டார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து ஒரு டாடா ஏஸ் வாகனத்தை மட்டும் காவல்துறையினர் பறிமுதல் செய்து அனுமதி இன்றி பேரணியாக வந்தவர்களை எச்சரித்து காவல்துறையினர் அனுப்பி வைத்துள்ளனர்.